Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வெங்கடேஷ் வந்து செம கோவத்தில் அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, எல்லாமே உங்களால் தான் வந்துச்சு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறப்ப நாங்கள் என்னப்பா செஞ்சோம்? ஆமாம், நீங்கள் தான் வந்து ரத்னா கிட்ட நான் வந்து ஒழுங்காக தான் இருந்தேன், நீங்கள் தான் வந்து சொத்து மேலே ஆசைப்பட சொன்னீங்க, அதை நம்பி தான் நான் அவகிட்ட வந்து தேவையில்லாமல் என் மனசை கலைச்சி விட்டுட்டு அவகிட்ட நான் சண்டை போட்டு இல்லாத இந்த நிலமையில வந்து நிற்கிறேன், எல்லா பிரச்சனையும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ என்னடான்னா நீ வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொன்னால் நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டு அவங்க அப்பா அம்மா வந்து சத்தம் போடுறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, ஏன்பா நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானேப்பா நான் இதெல்லாம் வந்து செய்கிறேன், அது ஏன் உனக்கு புரிஞ்சிக்க மாட்டேங்குது? ஓ, நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது நீங்கள் இப்போ தான் வந்து நினைக்கிறீங்களா? எல்லா பிரச்சனையும் உங்களால் தான் வந்துச்சு, நீங்கள் தான் வந்து அவகிட்ட உள்ள எல்லாத்தையும் வந்து ஒவ்வொன்றா கேட்டு சண்முகத்தை வந்து கிட்டேருந்து வந்து காசை முடிஞ்ச அளவு வாங்கு அப்படின்னு சொன்ன நம்பி தான் உங்களால் என் மனசு வந்து இப்படி வந்து தள்ளாடிக்கிட்டு இப்போ மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ ரத்னாவோட சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்பட்றேன், ஆனால் அது நடக்க மாட்டேங்குது. இப்போ பார்த்தியா எனக்கு வந்து இப்போ எவ்வளோ அவமானமாக போகுது, ஒவ்வொருத்தரையும் போயிட்டு யார் யார்கிட்டையோ வந்து அடி வாங்கிட்டு வர்ற நிலைமைக்கு ஆளாக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கூட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து அங்கே பக்கத்து வீட்டுக்காரங்கள்லேருந்து எல்லோரும் வந்துடுறாங்க. தம்பி என்னப்பா பண்ணுற அப்படின்னு, நீங்கள் எங்கள் குடும்ப விஷயத்தில் யாரும் தலையிடாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே பக்கத்தில் எல்லோரும் வந்து ஃபோன் போட்டு வந்து முத்துப்பாண்டியா வந்து கிட்ட வந்து சொல்கிறாங்க, சார் சீக்கிரம் வாங்க சார், இங்கே வீட்டில் வந்து வெங்கடேஷ் வீட்டில் வந்து ஒரே சண்டையாகவே இருக்குது, நீங்கள் வந்தால் தான் வந்து எல்லா பிரச்சனையும் வந்து தடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்துப்பாண்டி வந்து வேக வேகமாக கிளம்பி வராங்க. கிளம்பி வந்ததுக்கப்புறம் வந்து இங்கே பார்த்தா வந்து அவங்க அப் வெங்கடேஷோட அப்பா அம்மா வந்து டயர்டாக இருக்காங்க. அவங்களுக்கு தண்ணி கொடுத்துட்டு எல்லோரும் வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வெங்கடேஷ் அப்போ தான் வந்து ரூம்லேருந்து வராங்க. வந்தோடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் இவ்வளோ தூரம் சொல்லியும் நீங்கள் வந்து கேட்காம இந்த முத்துப்பாண்டி கிட்ட வந்து சொல்லி வர வச்சுருக்கீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு, நாங்கள் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொன்னோன்னா உங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மறுபடியும் வந்து கரெக்டாக வந்து சண்டை போடுறதுக்காக போகிறாங்க. அந்த சமயத்தில் முத்துப்பாண்டி வந்து டக்குன்னு வந்து வெங்கடேசை பிடிச்சி இழுத்து விடுறாங்க. கூட நாலஞ்சு அதிகாரிங்களோட வந்து மு முத்துப்பாண்டி இருக்கிறதுனால என்ன நினச்சிக்கிட்டு இருக்க வெங்கடேஷ், மரியாதையாக வா என் கூட அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு நீ என் குடும்ப விஷயத்தில் தலையிடுற, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேசை வந்து பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகிறாப்புல முத்துப்பாண்டி. அதோட முடியுது.